ப்ளீஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து தமிழ்நாடு ஸ்டைலில் வந்து மோர் குழம்பு செய் செய்ய போகிறேன். மாமியாருக்கும் மாமனாருக்கும் இன்றைக்கி வந்து செஞ்சு தர போகிறேன். அது வந்து கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்குது. நான் வந்து நம்ம நம்ம வீட்லேயே மாடை வந்து பால் கறக்கிறதுனால நான் நேற்றே பால் வந்து எடுத்து வச்சு காய வச்சு தயிர் போட்டு வச்சுட்டேன், உர போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து தயிர் ஃபுல்லாகவே ஆயிடுச்சு. நான் வந்து நைட்டே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் வந்து புளிப்பாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து குழம்பு செய்ய தெரியாது, சத்தியமாக சொல்கிறேன். ஏன்னா வந்து என் வீட்டில் சாப்பிடும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆறு வயசு ஏழு வயசு இருக்கும். எனக்கு இன்னுமே ஞாபகம் இருக்குது. முதல் வாட்டி சாப்பிட்டது தயிர் குழம்பு என் அம்மா செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து தயிர் குழம்பு செய்கிறது கிடையாது. அப்போது வந்து முன்னாடி வந்து மாடு இருந்துச்சு. அதுக்கப்புறம் மாடு இல்லை. ரொம்ப சின்ன வயசில் இருக்கும்போது மாடெல்லாம் வச்சுருந்தாங்க, அப்போ எல்லாமே செய்வாங்க. அதுக்கப்புறம் மாடு இல்லாதனால எதுவுமே செய்யாமல் போயிட்டாங்க. இங்கே பாருங்க எப்படி தூங்கிட்டு இருக்குன்னு. அதனால் இப்போது வந்து சரண்யா அக்காவுக்கு கால் பண்ணிவிட்டு, அக்கா எப்படிக்கா மோர் குழம்பு வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. டேஸ்ட் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. மாமியாருக்கும் இன்றைக்கி வந்து குழம்பு எதுவும் வைக்கிறது கிடையாது. ஏன்னா இன்றைக்கி வந்து சுடு சாப்பாடு தான். ஸோ அதனால் நான் வந்து தயிர் குழம்பே வைக்க போகிறேன். மம்மி ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்,
எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
ரொம்ப நாள் ஆச்சுல்ல தமிழ் பேசி.
ஆ,
ரொம்ப நாள் ஆச்சுல்ல தமிழ் பேசி.
ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சுல தமிழ் பேசி.
ரொம்ப நாள் ஆச்சு இல்லை தமிழ் பேசிட்டு. நான் பேசுகிற தமிழ் உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சொல்லுங்கள்.
நான் பேசுகிறேன் தமிழ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சொல்லுங்க.
ஓகே வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, ம் வாங்க வீடியோ கால்ல.
வாங்க வீடியோக்குள்ளே. ஐயோ கடவுளே, முடியல. ஓகே வாங்க வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். என் நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, இந்த கயிறு வந்து எதுக்காக மாமியார் வந்து கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இடக்கும் போய் போகிறது
ସୁଦଶା ବ୍ରତ ଗୋଟା ସାଧବା ସ୍ତ୍ରୀ ଲୋକ କରନ୍ତି ଆଉ।
கல்யாணம் ஆன பொண் பெண்கள் வந்து அதை பண்ணுவாங்க. பட் எனக்கு வந்து இன்னும் அது விழலைன்னு சொல்லிட்டு இன்னும் பண்ணாமல் இருக்கும். மாமியாருக்கு வந்து இது வந்து இது வந்து பூஜை பண்ணுவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை பூஜை பண்ணுவாங்க.
ଅଇଗା
ஆ வருஷத்துக்கு ஒரு தடவை பூஜை பண்ணுவாங்க. நாளைக்கு கூட இதுக்கு தே கலியா விரதம்னா களி ஆ நாளைக்கு வந்து இதுக்கான ஒரு பூஜை விரதம் இருக்குது.
ହଁ ହଁ
மாமியார் செய்வாங்க. பட் என் கையில் இல்லாதனால நான் செய்யலை. கண்டிப்பாக வந்து வருஷம் வருஷம் பார்ப்பாங்க, வந்திருக்கா வந்திருக்கான்னு சொல்லிட்டு. நல்ல நாளில் தான் அது வந்து செய்வாங்க புதுசு. ஸோ அதனால் அதை வந்துச்சுன்னா நான் செய்ய செய்யணும்னா செய்ய வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் வந்து இங்கே லக்ஷ்மி பூஜை, வரலட்சுமி பூஜைன்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இங்கே வந்து எல்லா பூஜையிலையுமே வந்து கலந்துக்கலாம்.
இப்படி இருக்கிறதுனால அதுமா அதிகமாக வந்து அதுக்குள்ளே போய் பூஜைலாம் பண்ண பண்ணுற அளவுக்கு எல்லாமே போக முடியாது. வேணா மே ப வெளியிலேருந்து எல்லாமே நோட் பண்ணலாம், பார்க்கலாம், இருக்கலாம், எல்லாமே செய்யலாம். மற்றபடி பூஜை எல்லாம் செய்யக்கூடாது. வீட்டில் மட்டும் பூஜை செய்யலாம். அதுதான் இந்த கயிறு கட்டிக்கிட்டாங்கன்னா எங்கே வேணாலும் பூஜை பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகமும் இருக்கும். அதுக்கப்புறம் இது ச கட்டிக்கிட்ட அப்படின்னா முட்டை, அதுக்கப்புறம் வந்து சிக்கன்னு அதெல்லாமே சாப்பிடக்கூடாது. மட்டன் சாப்பிட்லாம், மீன் சாப்பிட்லாம், இறால் சாப்பிட்லாம், அவ்வளோதான், நண்டு சாப்பிட்லாம். ஓகே வாங்க, நான் வந்து என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு உங்ககிட்ட காட்ட போகிறேன். இன்னும் அரைக்கல, கரண்ட் போயிட்டுருச்சு. சரி இன்ட்ரோ ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷூட் பண்ணிட்டுருக்கேன். சரி வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தயிர் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா வந்து கட்டியாக இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து பாலில் தண்ணியே ஊற்றுனது கிடையாது. ஸோ அதனால் வந்து இப்படி இருக்குது. அதுக்கப்புறம் பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன், துவரம் பருப்பு ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மூணு பச்சை மிளகா, வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து வரமிளகா வந்து ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். ஒன்றே ஒன்று எடுத்துக்க சொன்னாங்க. இப்போது இதெல்லாமே வச்சு நம்ம வந்து குழம்பு செய்கிறதுக்காக முதல்ல வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து தயிரை வந்து அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து பருப்பு, அதுக்கப்புறம் இந்த மூணு மிளகா, மஞ்சள் தூள் போட்டு அதை அரைச்சிக்கிட்டு எப்படி பண்ணுறது, இவங்க எப்படி சாப்பிடுவாங்க பண்ணால் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சரி ஓகே வாங்க, அரைச்சிட்டு ரெண்டுமே அரைச்சிட்டு உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். அரைக்கும்போது பருப்பு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, மஞ்சள் மட்டும்தான் போட்டு அரைக்குவேன். அதுக்கப்புறம் இது தனியாக ப்ளைனாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம், தண்ணி ஊற்றாமல். ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றிக்கோங்க. அக்கா சொன்னாங்க ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. சரி நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். இது ப பருப்பு, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் மஞ்சள் போட்டு இதை அரைச்சிருக்கேன். கொஞ்சம் தண்ணியாக வந்து ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி அக்கா சொன்னாங்க. அதனால் தண்ணியாக எடுத்து ஊற்றிருக்கேன். ஏன்னா இதை வந்து வதக்கும் போது கட்டியாயிடும்னு சொல்லி அக்கா சொன்னாங்க. அதுக்கப்புறம் தயிர், முதல்ல தயிர் அரைச்சி ஒரு ரெண்டு மூணு வாட்டி சுற்றுற மாதிரி போதும், ரொம்பலாம் சுற்ற வேண்டாம். அதுக்கப்புறம் இதை நான் ஓட்டிக்கிட்டேன். ஏன்னா இது காரமாக இருந்துச்சுன்னா உடஞ்சிரும் இல்லையா. முதல்ல தயிர் ஓட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பச்சை மிளகா, பருப்பு, மஞ்சள் போட்டது அதை மட்டும் நம்ம அரைச்சிக்கிட்டோன்னா நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு இதுவாக இருக்காது. ஓகே, இப்போ நம்ம எப்படி செய்கிறது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ வந்து போய் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மோர் குழம்பு தொட்டுக்கிறதுக்காக வந்து பொட்டலும், அதுக்கப்புறம் நம்ம செடியில் காய்ச்ச வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சைடில் வானல் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் ஊற்றியாச்சு. நம்ம வந்து வரமிளகா போட்டுக்கலாம். போட்ட உடனே சீரகம் வந்து நம்ம போட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ வந்து இஞ்சி நம்ம வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ வெங்காயம் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு, வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்க வேணான்னு சொன்னாங்க அக்கா. அதனால் ஓரளவுக்கு கண்ணாடி பத அளவுக்கு அதுக்குள்ளேயே வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை நம்ம வந்து போட்டுக்கலாம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கருவேப்பிலை போட்டுக்கிட்டாச்சு. நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பு மிளகா மொ மஞ்சள் போட்டு வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். நான் ஊற்றும் போது உங்ககிட்ட காட்டுறேன் எவ்வளோ அளவுக்கு நம்ம வந்து வெங்காயம் வதக்கணும்னு நான் உங்ககிட்ட காட்டிட்டு அதுக்கப்புறம் நான் அதை ஊற்றிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ நம்ம வந்து அந்த பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம ஊற்றிக்கலாம். ஓகே, ஊற்ற போகிறேன். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து கலர் மாறும்னு சொல்லி அக்கா சொல்லியிருக்காங்க. நல்லா வதக்கணும்னு சொல்லி ஐயோ கீழே ஊற்றிக்கிச்சு. இங்கே பாருங்கள், மோர் குழம்பு செய்கிற அவசரம். ஸோ இது நல்லா வந்து கலர் மாறட்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து தண்ணி இல்லைன்னு சொல்லி தண்ணி எடுத்துகிட்டு வர போயிட்டேன். ரொம்ப கட்டி ஆயிடுச்சு. நம்ம வந்து இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும், க கைவிடாமல் அந்த கலர் மாற வரைக்கும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. நான் தண்ணி எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு போகிறேன்னா ஃபுல்லாகவே கட்டி ஆயிடுச்சு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது பண்ணிக்கிட்டான் சொல்கிறேன். நீங்கள் வந்து எல்லாமே தண்ணி எல்லாமே பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். கலர் மாறினதுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேன். தேவையான அளவுக்கு உப்பு வந்து நம்ம போட்டுக்கலாம். எனக்கு தேவையான அளவுக்கு நான் போட்டுக்கிறேன், குழம்பு கேட்கிற மாதிரி. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கலர் பார்த்திங்களா நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. எவ்வளோ எல்லோ கலராக இருந்துச்சு, இப்போ நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சுல. சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பை, ஓகேங்களா? இப்போது சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து உப்பு வந்து கொஞ்சம் கரைஞ்சிட்ருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து தயிர் வந்து தே சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கையை வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். சீக்கிரமாக ஊற்றிட்டு கி கிண்ட போகிறேன். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும்னு அக்கா சொன்னாங்க. ஸோ அதனால் கிண்டிக்கிட்டே இருக்கேன். எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவை. மாமியார்கிட்ட கொஞ்சம் கேட்குறேன். மாமியார்கிட்ட கேட்டுட்டேன் தண்ணி, இன்னும் தண்ணி வேணும், ஏன்னா இது ரொம்ப கட்டியாயிடும் இருக்க இருக்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து இதாயிடுச்சுன்னா ஓகே அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி மோர் குழம்பு செய்ய போகிறோம். தமிழ்நாட்டில் ஏதாவது நம்ம செய்கிறோம் அப்படின்னாவே நம்மளுக்கு தெரியாத ஒரு சந்தோஷம்.
ଏ କ୍ଷୀର କଷା, ଯୋଉ ଦହି କଷା ନା, ମହି ରଖିଛୁ ପରା।
எட்டு எட்டு சீக்கிரம் வரமானு.
ମହିଟା ନଥିଲେ ବିଲେଇ ସାର୍ ଚାଟି ଦବଟି।
எவ்வளோ நேரம் கை கிண்டிக்கிட்டே இருக்கணும்னு சொன்னாங்க அக்கா. கிண்டிக்கிட்டே வீடியோ எடுத்துட்டு எனக்கு காமி அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், தேவையான அளவுக்கு நான் ஊற்றிட்டேன். எனக்கு கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கிட்டோன்னா திருப்பி இதை வந்து கட்டி ஆகிடும் இருக்க இருக்க. ஸோ அதனால் இது பண்ணிவிட்டு இதில் வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து இதெல்லாமே கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடனுக்குடனே சாப்பிட்டா டேஸ்ட் அவ்வளோவா கிடைக்காது. உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக எடுத்து சாப்பிட போகிறேன். எப்படி வேர்த்துருக்குன்னு பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது. கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டுக்கணும். நல்லா இருக்கு. கொஞ்சமாக உப்பு மட்டும் நம்ம போட்டுக்கலாம். பாருங்க, ஃபைனல் டேஜ் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக உப்பு போட்டிருந்தேன்ல, அது கொஞ்சம் வந்து கொதிக்கட்டும். இஞ்சி சீரகம் வந்து மேலாக தெரிகிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி இருந்துச்சுன்னா சாப்பிட நல்லாயிருக்கும்னு அக்கா சொன்னாங்க. சரி, ஓகே. ஃபைனலாக பாருங்கள், நம்ம வந்து கொதிக்க விட்டு கொஞ்ச நேரம், ஏன்னா பச்சை வாசனை கொஞ்சம் அப்படியே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கொதிக்க வச்சுட்டேன். குழம்பு முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்கள், இங்கே பொரியல். இன்றைக்கி வந்து சாப்பாடு இன்னுமே ஆகலை, லேட் ஆயிடுச்சு. சாமி கிட்ட வந்து பூ வந்து இன்றைக்கி அதிகமாக கிடைக்கவே இல்லை. ஒவ்வொன்றா தான் வச்சுருக்கேன். தாத்தாவுக்கு ஒன்றே ஒன்று தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், சாப்பாடு ஆகிட்டுருக்கு. ஓகே, இன்னும் கொஞ்சம் வந்து கொதிக்க சாப்பாடு வந்து ஆகணும். இங்கே பாருங்கள், சாப்பாடு ஆகட்டும். இன்றைக்கி கிளைமேட்டே ஒரு மாதிரி இருக்குது, பயங்கரமாக இருக்குது பார்த்தீங்களா?
ஓகே, நம்ம வந்து சாப்பாட்டை வந்து கஞ்சி வடிகட்டலாம். ஏன்னா ரொம்பவே இதாகிடுச்சு, தண்ணி வேறு இல்லை. இது பாருங்கள், மாமியார் ஆரம்பிச்சிட்டாங்க. பட் கொஞ்சம் பயமாக இருக்குது, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. சாப்பிட்டு என்ன ரிசல்ட் இருக்குதுன்னு பாருங்கள். டீ டேஸ்ட் କରି ଦେଖିଲ ସେମିତି ଖାଲି?
ପୁରା ଡିଟୋ ଆମ ଦହି କାଞ୍ଜିଆ ହେଇଗଲା।
ஆ
ପୁରା
ஐயா,
ପୁରା ସେମିତି।
மாமியார் ஒடிசாவில் வந்து ச அரிசியை போட்டு இந்த மாதிரி செய்வாங்க கஞ்சி மாதிரி. அதே மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு என்னை மொக்க பண்ணிட்டாங்களே. மோர் குழம்புன்னு சொல்லி மோர் குழம்புன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டே அப்படின்ற மாதிரியே இருக்கு. ଭାତରେ ମିକ୍ସ କଲେ ଭଲ ଅଛି।
ସେମିତି ଖାଲି ଭଲ ଲାଗୁଛି, ଖାଲି ଖାଲି ଭଲ ଲାଗୁଛି।
அப்படியே குடிக்கும்போது நல்லா இருக்கா?
ଆଉ ଗୋଟେ ଯାହା ଲୁଣ ପକେଇ ତା ଦେହରେ ଗୋଳେଇ ଦେଲୁ,
ம்
ଭାତରେ ଗୋଳେଇଲେ ପାଞ୍ଚ ପାଞ୍ଚିଆ ଲାଗୁଛି।
சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடும்போது ஒரு மாதிரி தண்ணி தண்ணியாக இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு. சரி ஓகே விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். நான் வந்து சாப்பிட போகிறேன். குழம்பு வந்து ஊற்றிருக்கேன். எனக்கு இந்த மாதிரி மோர் குழம்பு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து பட்டாணி வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பொரியல், கொஞ்சமாக உப்பு வச்சுருக்கேன். எல்லோரும் இப்போ வந்து சாப்பிட்லாம் வாங்க. நான் இப்போ சாப்பிட போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வந்து சாப்பிட போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, மாமியாருக்கும் பிடிக்கலன்னு சொன்னாங்க. எனக்கும் அது அந்தளவுக்கு இதாகலை. சரி ஓகே, இது ஒரு ஒரு புது விஷயமா இருக்கட்டும், பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாங்க என் மாமனாரும் என் மாமியாரும். அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப நன்றி, thank you. Okay, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என்னடா இன்றைக்கி நைட்டில் வந்து வீடியோ ஷூட் பண்ணுறாளே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ரொம்ப கச கசன்னு இருந்துச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு முதல்ல வந்து நைட்டியை போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. எப்போவுமே யாராவது நைட்டி போட்டாங்கன்னா நான் வந்து உள்ளுக்குள்ளே திட்டிப்பேன், எதுக்கு தான் நைட்டி போடுறாங்களோ, ட்ரெஸ் ஆச்சு போடலாம்ல, அழகாக இருக்கும் பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நைட்டே போட்ட ஆரம்பிச்சிருந்தா தெரியுது அதில் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. தூங்கும்போது நிம்மதியாக மனுஷன் தூங்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே நான் நைட் டைமில் வந்து நைட்டி தான் யூஸ் பண்ணி தூங்குறேன். சாரீ யூஸ் பண்ணும்போது இந்த கழுத்து, அதுக்கப்புறம் ரொம்ப டைட்டாக இருக்கும். ப்ளவுஸ் ஆகட்டும், ஒரு மாதிரி ஏதோ இழுத்து பிடிச்ச மாதிரி தூக்கமே வராமல் போயிடும். நைட்டி எப்போலேருந்து போட ஆரம்பித்தேனோ ஃப்ரீயாக நல்லா அழகாக தூங்குற மாதிரி இருந்துச்சு. Thanks நைட்டிக்காக. ஓகே, இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.